Tamil சினிமாவோட ஒரு பிரபலமான மாஸ் ஹீரோ தான் நம்ம தளபதி விஜய். தளபதி விஜய் தன்னோட மாசான நடிப்பாலையும் அசத்தலான நடனத்தினாலையும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகளவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே தன்வசம் வச்சிருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு தமிழ் சினிமாவே கலக்கிட்டு இருக்கவர் தான் நம்ம தளபதி விஜய். கடந்த ஆண்டு தீபாவளி அன்னைக்கு தான் தளபதி விஜய் நடிப்புல ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஏஆர் ரஹ்மான் இசையில ரொம்பவே பிரம்மாண்டமா திரைக்கு வந்த படம் தான் சர்க்கார். இந்த படத்தை பிரபலமான தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சாங்க. மேலும் இந்த படம் வெளிவந்து பல பிரச்சனைகளையும் பல சர்ச்சைகளையும் சந்திச்சிச்சு. என்னதான் பல பிரச்சனைகளை சந்திச்சாலும் இந்த சர்க்கார் படம் கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேல வெற்றிகரமா ஓடி வசூல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. இந்த சர்க்கார் படத்தை தொடர்ந்து தளபதி விஜய் தெரி மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த அட்லி டைரக்ஷன்ல மூணாவது முறையா கூட்டணி அமைச்சு எடுத்துட்டு இருக்க படம் தான் தளபதி 63. இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. இந்த படத்துல யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய், நயன்தாரா, கதிர், யோகி பாபு, விவேக், ஆனந்தராஜ்னு ஒரு மிகப்பெரிய சினிமா பட்டாளமே நடிக்கிறாங்க. இந்த படம் இந்த ஆண்டு தீபாவளிக்கு வெளிவர போறதா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் ஏற்கனவே அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையில ரொம்பவே வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் போயிட்டு இருக்கு. இந்த படத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட இயக்குனரான அட்லி அவர்கள் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஃபுட்பாலை பேஸ் பண்ணி எடுக்க போற ஒரு ஸ்போர்ட்ஸ் படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுல நம்ம தளபதி விஜய் ஒரு மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயரா இருந்து கோச்சா மாறுற மாதிரி இந்த படத்தோட கதை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் வெளியாகுச்சு. இந்த நிலையில இந்த படத்தோட ஃபுட்பால் மேட்சுக்கு முழுமையான ஃபுட்பால் ஸ்டேடியத்துக்கு இப்போ செட்டு போட்டிருக்காங்க. அதுக்கான புகைப்படங்கள் தான் இப்போ இணையதளங்கள்ல வெளியாயிருக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஃபுட்பால் பத்தின படமா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு ஃபுட்பால் ஃபைனல் மேட்ச் நடக்கும். அதுக்காக தான் ஒரு முழுமையான ஃபுட்பால் ஸ்டேடியத்தை இப்போ செட்டு போட்டிருக்காங்க. அதுக்கான போட்டோஸும் வீடியோவும் இணையதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே பரபரப்பா வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகிருக்கு. இந்த படத்துக்கு நீங்க எவ்வளவு எதிர்பார்ப்பா இருக்கீங்க அப்படிங்கறத பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.